பெருமானார் மிகவும் தானே சத்தியம் பண்ணி பேசுகின்றார். ஏன் இதை இந்த அளவுக்கு நாங்கள் இதை தெளிவுபடுத்திக் கொள்ள விரும்புகின்றேன் என்று சொன்னால், இன்றைக்கு பலர் வள்ளல் பெருமானுக்கு உரியது என்ற அடித்தளத்தை இந்த உலகத்திலே விதைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். எங்களுக்கெல்லாம் அவருடைய வாழ்வியல் பொருந்தாது என்ற நிலையிலே இன்றைக்கு கருத்துகள் விதைக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. ஆனால் வள்ளல் பெருமான் எந்த கணத்திலும் இந்த கருத்தை திருவருட்பாவிலே எந்த இடத்திலும் பதிவு செய்யவில்லை. திருவருட்பாவிலே எல்லாருக்கும் உரியதென்று பல இடங்களிலே சத்தியம் செய்து பாடுகின்றார். இதுவரை காலமும் இருந்தது போலே இனி நீங்கள் இருக்காதீர்கள். அகநோக்கி புருவ மத்தியிலே இருந்து அகநோக்கி சென்று அருவ நிலையிலே இருந்து அனக வாழ்வு வாழுங்கள், அதுக்குரிய முயற்சியை எடுங்கள், நான் என்னாலான கருணையை நான் உங்களுக்கு வழங்குவேன் என்று வள்ளல் பெருமான் சித்துவளாக திருமாளிகையிலே காப்பு கட்டி அவர் உள்ளுக்கிருந்து அமர்ந்து அவர் அந்த திருதேக சித்தியை பெற்றுக்கொள்ளும் முன்பாக மக்களுக்கு கூறின விடயம்.